வணக்கம், உங்களின் DHAKCHINA MOORTHY. So my software journey 6ல் இன்றைக்கி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ போன கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, விஷுவல் பேசிக் யூஸ் பண்ணி விண்டோஸ் அப்ளிகேஷன்ஸ்லாம் நிறைய க்ரியேட் பண்ணோம். அதனுடைய சில டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, த collectiva அப்படிங்கிற ஒரு என்னுடைய வாழ்வில் ஒரு முக்கியமான ஒரு சாஃப்ட்வேர். ஸோ அது எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ முதல் முதல்ல BSNL மொபைல் சிம்மெலாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னால் வந்து ஏர்செல் இந்த மாதிரி ப்ரைவேட் நிறுவனங்கள் மட்டும்தான் மொபைல் சர்வீஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ முதல் முதலாக BSNL வந்து மொபைல் சர்வீஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு போஸ்ட்பெய்ட் பில்லிங்லாம் இருக்கும். இந்த போஸ்ட்பெய்ட் பில்லிங் அப்படின்னாவே என்னென்னா, இந்த 15ஆம் தேதி டியூ டேட் இருக்கும். இந்த 15ஆம் தேதி டியூ டேட்டில் மக்கள் வந்து அன்றைக்கி தான் போய் பணம் கட்டுவாங்க. ஸோ இந்த மொபைல் பில்லிங் போஸ்ட்பெய்டுக்காக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து BSNL என்டையர் இந்தியாவுக்கும் ஒரு சாஃப்ட்வேர் வாங்கினாங்க, 1000 கோடிக்கு மேலே. அந்த சாஃப்ட்வேர் ஏன் வாங்கினாங்கன்னா, அது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே அமெரிக்காவில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு ப்ராடக்ட். ஸோ அதனால் கண்ணை மூடிட்டு வாங்கினாங்க. இந்தியா ஃபுல்லாக இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டாங்க. மிகப்பெரிய டேட்டா சென்டர், ஆரக்கிள் எல்லாம் இருக்குது. பில்லிங் கலெக்ஷன், பில்லிங் வந்து இஷ்யூ பண்ணியாச்சு. இப்போ வந்து கலெக்ஷன். அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாரும் கரெக்டாக 15ஆம் தேதி போய் க்யூவில் நிற்கிறாங்க. எப்படின்னா, பில்லிங் சென்டர் அப்படின்னு ஒன்று வச்சுட்டாங்க, மொபைல் சர்வீஸ்க்கு மட்டும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மூணுக்கும் ப்ளஸ் ஆந்திரா, இந்த நாலுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பில்லிங் சென்டர் எதுன்னா திருச்சி. இப்போ பில்லிங் கலெக்ஷன் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா எல்லா இடங்கள்லையும் எங்கெல்லாம் பில் கலெக்ஷன் பண்ணுறாங்களோ ஒரே நேரத்தில் போய் மக்கள் நிற்கிறாங்க. அது எல்லாம் ஒரே சர்வரில் ஆக்சஸ் ஆகுது, ஹேங் ஆகுது.
என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாம் போட்டு கதவை போட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்லாம். என்ன எல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க, இந்த கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்களாம் ரொம்ப மெதுவாக வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பிரச்சனைனா, அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க, ரெஸ்பான்ஸே இல்லை, சாஃப்ட்வேர் ஸ்லோ ஆயிடுச்சு. ஆனால் அது அமெரிக்காவில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருந்த ஒரு சாஃப்ட்வேர். என்னென்னா, அமெரிக்காவில் எல்லாம் பட்ஜெட் பண்ணுவாங்க, டக்கு டக்குன்னு ஆன்லைன்லேயே எல்லாம் பேமெண்ட் பண்ணிடுவாங்க. இந்த கடைசி நேரத்தில் போய் நிற்கிற வேலை இருக்காது. இது ஒரு மாதம் நடந்துச்சு. அடுத்த மாதம் ஏதோ சரி பண்ணுறேன்னு சரி பண்ணி போடுறாங்க. அடுத்த மாதமும் கரெக்டாக 15ஆம் தேதி அப்போது பேமெண்ட்டே பண்ண முடியல, எல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சரி நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டாம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு டிஸ்கனெக்ஷனும் ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனில் தான் ஸோ எங்களுடைய சர்வீஸை BSNL ல ஒர்க் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு GM வேலுசாமின்னு ஒருத்தர் இருந்தார். ஸோ அவருடைய தலைமையில் கூப்பிட்டாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே BSNLக்கு சில சாஃப்ட்வேர்லாம் பண்ணி கொடுத்ததுனால கரெக்டாக நமக்கு 15 நாள் தான் அடுத்த பில்லிங் டியூ டேட் வர்றதுக்குள்ளார நம்ம ஒரு அப்ளிகேஷன் பண்ணியாகும். எங்கேயுமே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, முதல்ல தமிழ்நாடு ஃபுல்லாக எனக்கு இன்ஸ்டால் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எடுத்து நம்ம பார்க்குறோம், எக்ஸிஸ்டிங் அப்ளிகேஷன் எதில் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா ஒரு வெப்சைட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அப்போது வெப்சைட் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் ஒர்க் ஆகும், டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து இப்போ நிறைய யூசர்ஸ் வந்து ஆப்ரேட் பண்ணலாம். பட் இருந்தாலும் ஸ்லோவாகுது. அப்போது இதை விட பெட்டரான ஒரு சிஸ்டத்துக்கு எப்படி போகிறது? அந்த டைமில் எல்லாருக்கிட்டையும் இன்டர்நெட்டு ஃபாஸ்ட்டாக இருக்காது, எல்லாம் ஸ்லோவாக இருக்கும். சில டைமில் 120 கிலோபைட்ஸ் பர் செகண்டெல்லாம் இருக்கும். டெலிஃபோன் லைனில் கனெக்ட் பண்ணி இன்டர்நெட் யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க, அது வழியாக பில்லிங் போடுறவங்க இருப்பாங்க. அப்போது என்ன பண்ணலாம்? சொல்யூஷன் 15 நாளையில் வேணும். ஐஏஎஸில் வெப்சைட்டாக ஏற்கனவே வெப் அப்ளிகேஷனாக பண்ணியிருக்காங்க, அதை விட எப்படி பெட்டராக பண்ண முடியும் அப்படிங்கும்போது ரெண்டு விஷயங்களை நான் ஐடென்டிஃபை பண்ணேன். முதல் விஷயம் டேட்டா பேஸ் கொரி, இரண்டாவது விஷயம் டெக்னாலஜி. ஐஏஎஸில் போகக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஸ்லோ ஸ்பீடு கனெக்ஷனில் வரவங்களுக்கெல்லாம் HTML-ஆக டிரான்சாக்ஷன் ஆனிச்சுன்னா நிறைய டிரான்சாக்ஷன் ஆகும், அப்போ நிறைய லோடு வரும், அப்போ அதுவே ஸ்லோ ஆகும். ஸோ அந்த டைமில் தான் நான் அதுக்கு முன்னாலேயே கொஞ்ச காலத்துக்கு முன்னாலேயே ஒவ்வொரு முறையும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி வரும்போது நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த டைமில் அமெரிக்காவில் இது பாப்புலர்னு பேசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா DCOM technology, distributed component object model.
இந்த டெக்னாலஜி அமெரிக்காவில் பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்குதுங்கிறாங்க. நான் அதை பற்றி திரும்ப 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 படிக்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியல. எதுக்காக இது? நம்ம தான் விண்டோஸில் பண்ணுறோம், இது பண்ணுறோம், எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாமே, ஒரு விண்டோஸ் சர்வீஸாக போடலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம், எதுக்காக இந்த DCOM technology ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு நான் யோசிக்கிறேன், படிக்கிறேன். இப்போது இந்த கலெக்ஷனில் ப்ராப்ளம், இப்போ எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தை விட பெஸ்ட்டான சிஸ்டம் வேணும், 15 நாளில் வேணுங்கும்போது அப்போ தான் எனக்கு கனெக்டிவிட்டி ஆகுது. ஓ, ஒருவேளை இந்த DCOM technology இதுக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு. நான் திருச்சிக்கு போயிட்டு மீட்டிங் முடிச்சுட்டு வரேன், வரும் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கேன். வரும்போதே ஐடியா வந்துருச்சு, ஓகே டிகாமில் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்து எங்கள் ஆஃபீஸில் நெட்ஒர்க்கில் DCOM base பண்ணி ஒரு அப்ளிகேஷன் போட்டு கிளையண்ட் மிஷன்லேருந்து கம்யூனிகேட் பண்ணுறேன். சர்வர் கிளையண்ட் மாடலில் கம்யூனிகேஷன் ஆகுது. ஸோ அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த DCOM டெக்னாலஜியில் பைனரி மோட் ஆஃப் கம்யூனிகேஷன் அப்படின்னா ஒரு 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 டேட்டாவை கம்ப்ரஸ் பண்ணி பைனரியாக நான் அனுப்ப முடியும். அப்போது எனக்கு மினிமல் எவ்வளோ பைட்ஸ் வேணுமோ அந்த பைட்டை மட்டும் அனுப்பும்போது என்ன ஆகும் பாருங்கள், ஃபாஸ்ட் கம்யூனிகேஷன் இருக்கும். அதுவும் டிசிபி யூடிபி எதில் வேணாலும் அனுப்பிச்சிக்கலாம். ஸோ நான் டிசிபியை ப்ரிஃபர் பண்ணி அதில் வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்ணோம். ரெண்டாவது ஆரக்கிளில் கொரி பண்ணுறதுல அது ஒரு ஆப்டிமைசேஷன் பண்ணோம். ஆப்டிமைஸ் பண்ணி ஒரு விண்டோஸ் அப்ளிகேஷன் பேக்கெண்டில் DCOM டெக்னாலஜியில் ஒரு சர்வர் போட்டுட்டு ரன் பண்ணுறோம். 15 செகண்டுக்கு ஒரு பில்லிங் ரெடி பண்ணுறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எனி கனெக்ஷன், எனி ஒரு டயலப் கனெக்ஷனாக இருந்தாலும் சரி, ப்ராட்பேண்ட் கனெக்ஷனாக இருந்தாலும், எதுலையாக இருந்தாலும் சரி, 15 செகண்டுக்கு ஒருத்தருக்கு வந்து கலெக்ஷன் பண்ணிவிட்டு ரிசிப்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அடுத்த மாதம்லாம் கிராண்ட் சக்ஸஸ். ஸோ அதுக்கு பேர் வைக்கும்போது என்ன பேர் வைக்கலாம், கலெக்ஷன் வைக்கலாமா அப்படி இப்படின்னு போது, சார் கலெக்டிவானு வச்சிடலாம் சார் அப்படின்னா என் கூட ஒருத்தர் இருந்தாங்க, சார் அற்புதமான பேராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கலெக்டிவான்னு பேர் வச்சோம். ஸோ இப்போ Collectiva Knowledge Academy அப்படிங்கிறது இந்த கலெக்டிவானுடைய ஞாபகமாக தான் வச்சுருக்கோம், Collectiva Knowledge Academy. ஏன்னா தமிழ்நாட்டில் சக்ஸஸ் ஆனவுடனே என்டையர் இந்தியாவிலேயே அடி தட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இம்மீடியட்டாக கேரளாவில் இன்ஸ்டால் பண்ணோம், அதுக்கப்புறம் கர்நாடகாவில் இன்ஸ்டால் பண்ணோம், அதுக்கப்புறம் ஆந்திராவில் இன்ஸ்டால் பண்ணோம், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், ஜலந்தர் எல்லாம் அது நார்த் இந்தியா ஃபுல்லாக போய் இன்ஸ்டால் பண்ணோம். ஸோ அந்த சாஃப்ட்வேர் மிகப்பெரிய சக்ஸஸ்.
சண்டிகர் போயிருந்தோம். சண்டிகர் ஒரு பில்லிங் சென்டர். எப்படின்னா திருச்சி ஒரு பில்லிங் சென்டரோ அதே மாதிரி சண்டிகர் 7 ஸ்டேட் கலந்த ஒரு பில்லிங் சென்டர். அங்கே போன வாட்டி அங்கே இருக்கிற ஜிஎம் விடலை, நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, எங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் முடிச்சு கொடுத்து தான் ஊருக்கு போகணும் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் இது எல்லா ப்ராடக்ட்டும் சண்டிகரில் உட்காந்து தான் ரெடி பண்ணோம். TRACIA அதாவது ஒரு கால் ஹலோன்னு போய் பேசி கட் பண்ணும்போது சிடிஆர்னு சொல்லுவாங்க, call data detail, call data record அப்படின்னு சொல்லுவாங்க. யார் பேசுனாங்க, யார் கால் பண்ணாங்க, யாருக்கு கால் பண்ணாங்க, கால் பண்ணவர் எந்த டவருக்கு கீழே இருந்தார், எந்த மொபைல்லேருந்து பேசினார், எந்த சிம் கார்டிலேருந்து பேசினார், அதே மாதிரி யாருக்கு கால் பண்ணாங்க, அவர் டவர் என்ன, அவருடைய மொபைல் இமி நம்பர் என்ன, இம்சி நம்பர்னால் சிம் நம்பர், இது எல்லாமே ஸ்டோர் ஆகும். இது எப்படின்னா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் லட்சக்கணக்கான ரெக்கார்டு வந்துக்கிட்டே இருக்கும். அத்தனையும் ப்ராசஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணோம். எதுக்காக ஸ்டோர் பண்ணோம்னா ட்ரேசிங். யாராவது ஒருத்தர் மொபைல் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர், இமி நம்பர்னு சொல்லுவோம். அந்த இமி நம்பரை வந்து அடித்தாங்கன்னா எப்போவாவது அந்த இமி நம்பர் இருந்துச்சுன்னா உடனே இந்த டவருக்கு கீழே இந்த இமி நம்பர் இருக்குன்னு சொல்லிடும். இல்லை ஒரு பர்டிகுலர் பிளேஸ்லேருந்து ஒரு த்ரெட்டனிங் கால் வருது அப்படின்னா அந்த த்ரெட்டனிங் கால் எந்த இடத்துல இருந்து வருதுன்னு இம்மீடியட்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸை வந்து கிட்னாப்பிங் பண்ணிட்டாங்க ராஜஸ்தானில். கிட்னாப் பண்ணால் ஒரு மணி நேரத்தில் அட்டாக் பண்ணிட்டாங்க. நம்ம ஆளுக்கு போய் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. எப்படி? இந்த ட்ரேசியான்ற அப்ளிகேஷனில் கால் பண்ணாங்க. இந்த நம்பர்லேருந்து எனக்கு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் கால் வந்துச்சு, யார் யாரெல்லாம் கால் பண்ணாங்கன்னு லிஸ்ட் கொடுங்கன்னாங்க. அந்த நம்பருக்கு யார் யாரெல்லாம் கால் பண்ணாங்கன்னு லிஸ்ட் எடுத்தோம். எந்த வழியாக ட்ராவல் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சு. ஈஸியாக போய் அட்டாக் பண்ணிட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ அப்பேற்பட்ட இது ஒரு நாளைக்கு பில்லியன்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் போய் ஸ்டோர் ஆகும் ஆரக்கிள் டேட்டா பேஸில். அவ்வளோ பெரிய வால்யூம் ஆஃப் டேட்டா பேஸில் ஒரு மிக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் டீட்டெயில் வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி நம்ம ரெடி பண்ணோம். That is TRACIA. இது போஸ்ட்பெய்ட் கனெக்ஷன். இது INTRACIA, இன்டெலிஜென்ட் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரீபெய்டு மொபைல் எல்லாமே எது வழியாக ரன் ஆகும்னா இன்டெலிஜென்ட் நெட்வொர்க் வழியாக ரன் ஆகும். ஸோ அதான் அதில் வர்ற கால் டீட்டெயிலை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து எகைன் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு INTRACIA அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா பேஸ், that is ஒரு ட்ரேசிங் அப்ளிகேஷன் ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் INFFA, that is intelligent network friends and family activation. So family and friends activation இருந்தது. ஒரு நம்பர் கூட ரெண்டு நம்பரை நான் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அந்த நம்பருக்குள்ளார நான் பேசினேன்னா சார்ஜ் இல்லை.
ஸோ அந்த மாதிரி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்டிவேஷன் ஒன்று இருந்தது. ஸோ அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. 6 மாதத்துக்குள்ளார இன்னொரு நம்பர் ஆட் பண்ணக்கூடாது. இன்னொரு நம்பர் ஆட் பண்ணணுன்னா இல்லை ரிமூவ் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னால் அதுக்கு சம் டீட்டெயில் வெரிஃபை பண்ணணும். ஸோ அது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி டைரெக்டாக அந்த இன்டெலிஜென்ட் நெட்ஒர்க்கினுடைய சாஃப்ட்வேர்லேயே உள்ளே நுழைஞ்சி அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி விடணும். ஸோ அது லைனக்ஸ் சாஃப்ட்வேரில் இருக்கும், அதுக்குள்ளார நுழைஞ்சி ஆக்டிவேட் பண்ணி விடணும். அந்த மாதிரியான ஒரு அப்ளிகேஷன். ஸோ 7 சர்க்கிள்லேருந்து கால் வரும். எவ்ரி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஆக்டிவேஷன் ஆகும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், மேனுவலாக அப்ளிகேஷன் வாங்கிட்டு மெதுவாக ஆக்டிவேஷன் பண்ணணும். இதில் என்னென்னா எல்லாருக்கும் எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாகும். ஸோ இது பண்ண வாட்டி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருந்துச்சு மேஜிக்காக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீபெய்ட் நம்பர் வந்து ஸ்க்ராட்சிங் மாதிரி ஒரு இது கொடுப்பாங்க. அது ஸ்க்ராட்ச் பண்ணோம்னா ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் எடுத்து டைப் அடித்தோம்னா நமக்கு ரீசார்ஜ் ஆகிடும். சில டைமில் என்ன ஆகும், ஸ்க்ராட்ச் பண்ணும்போது சில நம்பர் வந்து சேர்த்து அழிச்சிருவாங்க. இப்போது லாஸ்ட் 4 டிஜிட்டோ முதல் 4 டிஜிட்டோ நடுவில் 4 டிஜிட்டோ இருக்கும், மீதி எதுன்னே தெரியாது. அப்போ நேராக வந்து BSNL ஆஃபீஸில் வந்து சார் இது மாதிரி அழிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஸோ அது எல்லாம் சர்வரில் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணோன்னா MAGICA magic number identification. So first 4 டிஜிட்டோ last 4 டிஜிட்டோ நடுவில் 4 டிஜிட்டோ ஏதாவது கொடுத்துட்டோம்னா அதனுடைய கம்ப்ளீட் நம்பர் என்ன, இதுதான் அந்த மேஜிக் நம்பர் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி காட்டிடும். ஸோ அப்போ 7 சர்க்கிளில் இருந்து எத்தனை கஸ்டமர் சர்வீஸ் ரெப்ரசன்டேட்டிவ் சென்டர்லேருந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மெசேஜியானா அப்போ எஸ்எம்எஸ் அனுப்பணும். இப்போ நீங்கள் வந்து அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, நீங்கள் பேமெண்ட்டை கிளியர் பண்ணுங்கள் அப்படின்னா நம்ம எஸ்எம்எஸ் அனுப்பணும். எஸ்எம்எஸ் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேருக்கு ஃபாஸ்ட்டாக அனுப்பணும். ஸோ அதுக்கு ஒரு தனி அப்ளிகேஷன் ரெடி பண்ணி நம்ம அப்ளிகேஷனில் இந்த மெசேஜை இத்தனை லட்சம் பேருக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மரண வேகத்தில் அனுப்பும். அந்த மாதிரியான ஒரு அப்ளிகேஷன் தான் MESSAGIA, OMS, order management system. So ஒரு பிளான்லேருந்து இன்னொரு பிளானுக்கு போகிறது, ஒரு ஃபீச்சரை ஆட் பண்ணுறது இல்லை ரிமூவ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஆட்டோமேட் பண்ணுறதுக்காக ஆர்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு பண்ணோம். ஸோ இந்த மாதிரி இது எல்லாம் முடிச்சிட்டு தான் சண்டிகரை விட்டு கிளம்பி வெளியே வந்தோம். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஸோ ஆரம்ப காலத்தில் நான் 10,000 ரூபாய் 15,000 ரூபாய்க்கெலாம் சாஃப்ட்வேர் பண்ணேன். ஆனால் எதை பண்ணாலும் முழுமையாக பண்ணேன். ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நானும் சொந்தமாக சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் பண்ணோம், அதுக்கு என்ன பண்ணோம்? ரொம்ப சிம்பிள், காசு வருதோ இல்லையோ மற்றவங்களை ஜெயிக்க வைக்கணும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா நிறைய பேரை ஜெயிக்க வச்சோம். காசை பார்க்கவே மாட்டேன், நான் என்ன கற்றுக்கிறேன் அப்படின்னு பார்த்தேன். அது எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த சாஃப்ட்வேர் முடியும் போது எனக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு அமௌண்ட் வந்துச்சு.
ஸோ அதனால் என்ன பண்ணுவோம், பொறுமையாக ஒரு சொல்யூஷன் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும்பா. அந்த ஒரு ஃபீலை நம்ம க்ரியேட் பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணி நம்ம முதல்ல சாட்டிஸ்ஃபை ஆகணும். அதை பண்ணிட்டோம் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த திறமையை சரியான நேரத்தில் சரியான வேகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஜெயிக்கணும். அதில் தான் அங்கே வித்தையே இருக்கும். ஸோ இத்தனை சாஃப்ட்வேரும் பண்ணி முடிச்சுட்டு வரும்போது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். ஸோ இது இந்த collectiva அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். ஸோ மீண்டும் அடுத்த கிளாஸில் டிடிஎஸ் விக்ட்ரா அப்படின்ற ப்ராஜெக்ட் வந்து நம்ம ISRO ரிலேட்டடான ஒரு கம்பெனிக்கு ரெடி பண்ணோம். அந்த ஸ்டோரியை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.